வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மாசி மாத பௌர்ணமி மற்றும் மாசி மகம் இந்த இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நன்னாளில் வீடுகளில் எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், புண்ணிய நதிகள் மற்றும் குளத்துக்கு சென்று நீராட முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் வீடுகளில் இருந்தபடியே நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் எந்த இரண்டு பொருட்களை சேர்த்து நீங்கள் நீராட வேண்டும் மற்றும் நீராடும் பொழுது எந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்து கொண்டு நீங்கள் நீராடுவது ஏழு ஜென்ம பாவத்தையும் நீக்கி புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரமானது மிகவுமே மகத்துவம் வாய்ந்தது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரமானது பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த வருடம் மாசி மகமானது இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினத்தில் புனித நதிகள் மற்றும் குளத்துக்கு சென்று நீராடுவது மிகுந்த புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியது, பாவங்களை நீக்கக்கூடியது, அனைத்து வித தோஷத்தையும் நீக்கக்கூடியது. புனித நதிகள் மற்றும் குளத்துக்கு சென்று நீராட முடியாதவர்கள் வீடுகளில் இருந்தபடியே புனித நீராடலை எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம். மாசி மகத்தன்று அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு கங்கா ஜலம் அல்லது புனித ஸ்தலங்களில் இருந்து எடுக்கப்பட்ட நீர் அல்லது தீர்த்தத்தை சிறிதளவு நீங்கள் சேர்க்க வேண்டும். இந்த இரண்டுமே இல்லாதவர்கள் சிறிதளவு தண்ணீரை உங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு புனித நதிகளுடைய பெயரை நீங்கள் உச்சரித்து தியானம் செய்து அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும். புனித நதிகள் எனப்படும் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, நர்மதா மற்றும் சிந்து இந்த பெயர்களை நீங்கள் உச்சரித்து கொண்டே தியானம் செய்து இவர்களை வணங்க வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டும். இதை செய்த பிறகு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து நீங்கள் நீராட வேண்டும். நீங்கள் குளிக்கும் பொழுது கட்டாயம் இந்த மந்திரத்தை உச்சரித்தபடியே நீங்கள் குளிக்க வேண்டும். புண்ணிய நதிகள் மற்றும் குளங்களில் நீராடுவதாக இருந்தாலும் சரி, வீடுகளில் நீராடுவதாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே நீங்கள் நீராட வேண்டும். மாசி மகத்தன்று சிவபெருமானுடைய வழிபாடு மற்றும் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் அன்றைய தினத்தில் நீராடும் பொழுது சிவபெருமானை வழிபாடு செய்பவராக இருந்ததுன்னா ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே நீராட வேண்டும். மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்பவராக இருந்ததுன்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே நீராட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்வதால் கர்ம வினைகளானது நீங்கும், பாவங்களானது நீங்கும், அனைத்து வித தோஷங்களும் நீங்கும், தரித்திர பீடையானது நீங்கும், தீய சக்திகள், தீய எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றலானது நீங்கி நல்ல பலன்களும் புண்ணியமும் உண்டாகும். மற்றொரு முறையிலும் செய்யலாம். பூஜை அறையில் ஒரு செம்பு பாத்திரத்தில் எச்சில் படாத சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிதளவு மஞ்சள் தூளை சேர்த்து கொள்ள வேண்டும்.
பன்னீரை சேர்த்து கொள்ளலாம் அல்லது வாசன திரவியங்களை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இவற்றை சேர்த்த பிறகு புண்ணிய நதிகளுடைய பெயரை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். தியானம் செய்து அவர்களை வணங்க வேண்டும். இந்த தண்ணீரில் அவர்கள் எழுந்தருளி உங்களுடைய பாவங்கள் மற்றும் தோஷங்களை நீக்கி நல்ல பலன்களை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். வேண்டிய பிறகு அந்த கலச பாத்திரத்துக்கு தீப தூபம் காண்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நீங்கள் தெளித்து கொள்ளலாம் அல்லது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து நீங்கள் குளிக்கலாம். நீராடிய பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கு, மண் அகல் விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து நீங்கள் சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா கட்டாயம் அன்றைய தினத்தில் தூய்மையான பசும் பாலை கொண்டு நீங்கள் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். குங்குமம் கலந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்வது அனைத்து வித மங்களத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர தேன், சர்க்கரை, தயிர் இவற்றை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். சிலைக்கு அபிஷேகம் செய்த பிறகு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். திருவுருவ படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா திருவுருவ படத்தை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். இதை செய்த பிறகு லலிதா சஹஸ்ரநாமம், கனகதாரா ஸ்லோகம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றிகள் மற்றும் உங்களுக்கு தெரிந்த நாமங்கள், மந்திரங்களை ஜபித்து நீங்கள் இறை வழிபாட்டை செய்யலாம். அன்றைய தினத்தில் நீங்கள் ஜபிக்கக்கூடிய மந்திரங்களானது பல மடங்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. எந்த மந்திரமும் தெரியவில்லை என்றாலோ அன்றைய தினத்தில் ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் குறைந்தது நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரித்து நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அல்லது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது சகலவித சௌபாகியத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், ரவா கேசரி, வெண்பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒன்றை செய்து நெய்வேத்தியமாக படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். தீராத கடன் பிரச்சனை, தீராத உடல் உபாதைகள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள், ஏழரை சனி பாதிப்புகளானது நீங்க, பணத்தடை, தொழில் தடை, அனைத்து வித தோஷங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க சனிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் மகம் இந்த மூன்றுமே ஒன்று கூடி வரக்கூடிய அந்த நன்னாளில் நீங்கள் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அரச மரத்தடியில் மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து அரச மரத்தை குறைந்தது ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் அனைத்து வித தோஷங்கள் மற்றும் பாவங்களானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள், அனைத்து வித பிரச்சனைகள், காரிய தடைகள், துன்பங்களானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.